ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் இப்போ நாம பார்க்க போறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலமிழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம் அனைவருக்கும் ஹரிகர் சர்மாவின் பணிவார நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு வருது குரு பகவானுடைய வக்ர பலன்களை பார்த்துக்கிட்டு வரும் அவர் பக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பக்ரம் ஆகிறாரு பக்ரம் நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகிறாரு இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு கிழமையும் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில் இருக்கிறதுலேயே வசந்த நாள் அப்படின்றது மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில சரி இப்போ உங்களுடைய ராசி அதிபனான குரு பகவான் ராசிக்கு மூணில் இருக்கார் என்ன சாமி ராசியில் மூணுக்கு போய் மாட்டிக்கிட்டாரு அவரு அப்படின்னா கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது மூணு என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் முயற்சி ஸ்தானம் அப்ப உங்களுடைய நல்முயற்சிகள் அத்தனையும் நல்லபடியா முடியும் அது என்ன சாமி நல்ல முயற்சி கெட்ட முயற்சி அடுத்தவனு கெடுக்கணும்னு போனால் அது கெட்ட முயற்சி நல்ல முயற்சினா அடுத்தவனை முன்னேற்றணும் நானும் முன்னேறினோம்னா அது நல்ல முயற்சி நல்ல முயற்சி எடுத்தால் பிரகஸ்பதியான குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்துகிட்டு உங்களுக்கு முயற்சிகளை வெற்றி தருவார் குருவை பொறுத்தளவுக்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர் விசுவாசத்துக்கு கட்டுப்பட்டவர் உண்மைக்கு கட்டுப்பட்டவர் அவரை பொறுத்தளவுக்கு நல்வழியில் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் நம்ம நல்வழியில் சம்பாதிக்காமல் தவறான வழியில் சம்பாதித்தோம் அப்படின்னா அடுத்து வர திசையில் நம்மளை காலி பண்ணிடுவார் அப்போ முயற்சி ஸ்தானத்துல உங்களுடைய ராசியாதிபதி இருக்கிறார் ஓகே அடுத்தது உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார் ராசியில ராகு அப்படின்னா ராகுனால பிரம்மாண்டம் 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 உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் செய்கைகள் எல்லாமே பிரம்மாண்டமான செய்கைகளாக இருக்கும் ஆனால் உங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்துல வக்ரம் ஆயிட்டார் அதனால ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்த எங்கத்தையும் செய்யாம ஒன்றுக்கு பத்து முறை சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரம்மாண்ட காரண காரியங்களும் சில தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு நின்ற இடத்தையும் மேம்படுத்துவார் குரு பார்த்த இடத்தையும் மேம்படுத்துவார் அப்போ குரு நின்ற இடம் மூணாம் இடம் மூணாம் இடம் ரிஷபம் அப்போ மூன்றாம் இடமான உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி கெடுத்து கொடுப்பார் அடுத்தது உங்களுடைய ஏழாம் இடத்த குரு பகவான் பக்கரமான குரு பகவான் பார்க்குறார் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டிருக்கின்ற மீனராசி அன்பர்களுக்கு குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது திருமணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கண்டிப்பாக இந்த நூற்றி இருபது நாளைக்குள்ளே நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும் ஆனாலும் ரொம்ப சின்ன சின்ன தடைகள் ஏற்படும் நம்ம ஓகேம்போம் ஜாசியர் ஓகே இல்லாமல் பரம்பாங்க பொண்ணு வீட்டில் ஓகே இல்லாமல் ஆனால் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ராசிநாதனே ராசிக்கு மூணில் இருக்கிறதுனால சரி இதுக்கு அடுத்தது ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ஒம்போதாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார் தகப்பனுடைய உடல்நலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தகப்பனுடைய தொழிலை நாம் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அதே போல் தொடர் வருவாய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மீனராசியை சேர்ந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் ஐஐடி ஜேஇஇ நீட்டு யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமான மார்க் வாங்கி விரும்பின பல்கலைக்கழகங்களில் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு யூனிவர்சிட்டி சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று ஒன்று தனக்காரன் கொஞ்சம் வீக்கானதுனால பொருளாதாரத்தில் கொஞ்சம் தடை ஏற்பட்டு கேட்டால் கேட்ட இடத்துல உடனே பணம் கிடைக்காது கொஞ்சம் காலதாமசமாக கிடைக்கும் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் வெற்றி கிடைக்குமா வெற்றி கிடைக்கும் அதுக்கு அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்ற மகரத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் லாபஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறது அப்படின்றது மிகவும் விசேஷமாக மிகவும் விசேஷம் தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை இதுவரையிலும் தொழிலில் இருந்த முடக்கங்கள் அத்தனையும் பிரச்சனையாக இருந்தது அத்தனையும் கிராஜுவலாக கன்சிஸ்டண்டாக தீர ஆரம்பிக்குமா கிராஜுவலாக கன்சிஸ்டண்டாக தீர ஆரம்பிக்கும் அதே போல குரு பகவான் இருக்கிற இடம் சுக்கரனோட வீடு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் கேமராமேன் எடிட்டர் இவங்களுக்கு எல்லாருக்குமே இதுவரை இருந்த கஷ்டங்கள் அத்தனையும் விலகக்கூடும் என்ன ஒன்று ஒன்று கேட்டிங்கன்னா வாய்ப்புக்கு ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல கேட்டால் கிடைக்காது ரெண்டு மூணு ட்ரிப்பு அங்கே போய் கேட்டுக்கும்போது கிடைக்குமா கிடைக்கும் இதுவரை இருந்த கடன்கள் விலகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு வக்ர நிவர்த்தி மூலமாகவும் குரு வக்ரம் பண்ணுற காலகட்டங்களையும் கொடுப்பாரா கொடுப்பார் சரி இதை தவிர இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகள் செய்வார் என்னென்ன தீமைகள் செய்வார் அதே போல் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகுது பத்தொம்போது நாளில் குரு வக்ரமாற காலகட்டங்களில் இவர் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு அந்த வக்ர நிவர்த்தி மூலியமாக என்னென்ன நற்பணங்களை தருவார் அப்படின்றத டாக்டர் அஸ்ட்ரோ கே ஏ ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் தருவாங்க ஐயா ஐயா அற்புதமாகவும் தெளிவாகவும் சொன்னீங்க இந்த மீனராசி நேயர்களுக்கு பார்த்த இல்லையினால் அதாவது பூரட்டாரி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்தில் வரக்கூடிய ராசி வந்து மீனராசி இந்த மீன ராசியின் அதிபதியே வந்து குரு பகவான் குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது அந்தளவு விசேஷம் இல்லை இருந்தாலும் குரு பகவான் மூணாம் இடத்தில் இவ்வளோ நாளாக இருந்து சில சில முயற்சிகள் மூலியமாக ஒரு நல்ல வெற்றியை கொடுத்து கொண்டிருந்தார் இப்போ பார்த்தீங்கன்னா வக்கரகரியில் வந்திருக்கு மூணாம் இடத்தினுடைய வக்கரகரி உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் என்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா பணம் வரக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள் கவலைப்பட வேண்டாம் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லாமே பணம் சம்பந்தப்பட்ட தன காரகன்றதுனால பணம் சம்பந்தப்பட்டது எல்லாமே வரும் இது தவிர பார்த்தால்தான் உங்களுக்கு ஏற்ற சனி நடக்கிறது ஏன்னா சனி பகவானும் வக்கர நிவர்த்தியாரு நாலு பதினொன்று அன்னைக்கு இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் ஏழரை சனியும் மாறுது அதனால் வந்து வேலையில் மாற்றங்கள் வரும் வேலையில் வே ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துல மாற்றங்கள் வந்து அதில் பதவி உயர்வு வந்து அது மொழியாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு ஆதாயங்கள் வரக்கூடிய பெருமைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றமும் தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது சரி இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லபடியா இருக்கு அவர்களுடைய உடல்நிலை மட்டும் சற்று பின்னடைவு ஏற்படும் ஏன்னா ராசியிலேயே ராகுன்றதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து நிறைவற்ற தென்மா தன்மையே கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்து அதில் வந்து நிறைவற்ற தன்மை வந்து ரொம்ப அதிகமாக வர்றதுனால நீங்களே அதை பிடிச்சிட்டு ஓடிட்டே இருப்பீங்க அதுவும் ஏழரை சனி வேறு நடக்கிறதுனால இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க ஸோ இதனால் வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய தசா புக்தி இது ரெண்டும் வந்து நல்ல அளவு ஏற்றமாக இல்லை அப்படின்னா எந்த கோவிலுக்கு போகலாம் என்ன பரிகாரங்களை செய்தால் இது எல்லாமே சாத்தியமாகும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்டே கேட்போம் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ரெண்டு பேருமே அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே இருக்கார் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு மூணாம் இடத்துல போய் இருக்கிறது வந்து சிறப்பு ஆனால் வக்கரம் பெறுவது சிறப்பல்ல அதேமாதிரி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் வக்கரமாக இருந்தது சிறப்பு வக்கரம் பதினாலு பதினொன்னில் வந்து நிவர்த்தி ஆக போகிறார் அது சிறப்பல்ல அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கிறது இப்போ நாங்கள் சொல்கிறது சொன்னது எல்லாமே வந்து கோச்சார ரீதியில் சொன்னோம் அதாவது கிரகம் இன்றைய நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையை வச்சுட்டு நாங்கள் விவரங்கள் சொன்னோம் உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது அந்த ஜாதகத்தில் உங்களுடைய நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் இதெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுகளில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் குறைகள் வர வாய்ப்புகள் உண்டு அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் சனிப்பிருத்தி பண்ணிக்கிறங்க வியாழக்கிழமை இன்றைக்கு தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுங்க இருந்தாலும் இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடணும் இந்த நாலு மாத காலத்துல பட வேண்டிய வழிபட வேண்டிய இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்சியில் திருப்பட்டூர்னு ஒரு இடம் இருக்குது அங்கே உள்ள ஸ்தலத்தில் வந்து திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய திருஷ்ணாமூர்த்தியை போய் ஒரு வியாழக்கிழமை என்றைக்கு வழிபடணும் அந்த வழிபடுற போதும் ஏற்கனவே ஐயா சொன்னது மாதிரியாக வஸ்திர தானம் பண்ணலாம் அன்னதானம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணலாம் காயத்ரி மந்திரம் சொல்லலாம் இதெல்லாம் இதையும் செய்துட்டு இந்த இதையும் போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த தான தர்மங்கள் பண்ணுறதுனாலையும் காயத்ரி மந்திரங்கள் சொல்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து நற்ப நற்பலன்களாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதனால் அதுகளை எல்லாம் செய்துக்க வேண்டியது அதனால் நல்ல பலனை அடையலாம் மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கிறவங்க சொல்லுவார் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியதில் பார்த்த இடையினால் மூணாம் இடத்துல குரு பகவான் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறது வக்கரத்தில் பார்க்குறது வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது இருந்தாலும் சூரியன் க கார்த்திகை மாதத்தில் சூரியனும் குருவும் ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர பார்வை சம சப்தம பார்வையில் இருக்கிறது வந்து சிவராஜயோகம்னு சொல்லக்கூடியது நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வேலை மாற்றங்கள் ஏற்படும் வேலை மாற்றங்களில் ஏற்ப ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் தந்தை உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரசனை நடக்கிறது தொழிலில் மாற்றங்களோ வேலையில் மாற்றங்களோ நிச்சயமாக வரும் இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சியினுடைய ரிசல்ட் வந்து ஜனவரி பிப்ரவரியில் தான் வரும் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான வக்கரகுரு பயிற்சி அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்